மாட்டேன். இனிமேல் பேடு கமாண்ட பத்தி உங்ககிட்ட பேசவே நான் மாட்டேன்ப்பா. எதுக்கு ஏன் நான் பேசி ஏன் வந்து நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க. சீன்னு சொல்லுங்க, அசிங்கன்னு சொல்லுங்க, கேவலம்னு சொல்லுங்க. அதனால வந்து நான் வந்து என்ன பண்ண போறேன், டெலீட் பண்ணிட்டு போயிர்றேன். ஏன் அப்படின்னா, அந்த மீடியாக்குள்ள வந்தாலும் நீங்க என்ன பேசினாலும் தொடச்சு போட்டுட்டு தான் எல்லாருமே போறாங்க. வந்து சில விஷயங்கள் வந்து நமக்கே தெரியும். ஒரு வீடியோ பண்ணும் பொழுது, இதுல வந்து நம்மளுக்கு பேடு கமாண்ட் வரும். இத வந்து நம்ம திட்ட தான் செய்வாங்க. ஒரு வந்து அரைகுறையா டான்ஸ் ஆடுனா வந்து நம்மள திட்ட தான் செய்வாங்கங்கிறது நம்மளுக்கு வீடியோ போடும்போதே தெரியும். அந்த அளவுக்கு யாரும் மூளை இல்லாம இருக்க மாட்டாங்க. வந்து நம்ம வந்து கஷ்டப்பட்டு வேல பார்க்குறோம். ஏன்னா வந்து நீங்க இவ்ளோ பேசுறீங்களே, கஷ்டப்பட்டு வந்து வேல பாருங்களேன். ஒரு இடத்துல வந்து நீங்க ஒரு மம்புட்டி புடிச்சு வெட்டி பாருங்களேன். இவ்ளோ பேசுற நீங்க பேசுறதுக்கு முன்ன கூட்டி யோசிச்சு பார்த்துட்டு பேசுங்க. அத தான் நான் சொல்ல வாரேன். நீங்க வந்து அத தப்பாவே எடுத்துக்கிறீங்க. குமார் உங்களே ரெண்டு தடவை தந்திருக்கேன். அன்னைக்கு நீங்க ஒரு பத்து, இருபது நாளைக்கு முன்னாடி வந்து இப்படி சொன்னீங்கன்னு நெனைக்கிறேன். ம். அதனால வந்து இனிமேல் வந்து நான் பேடு கமாண்ட பத்தி நான் பேசல. ஏன்னா நான் ஒரு விஷயத்த ஒரு வாட்டி பேசிட்டேன்னா, அதுக்கப்புறம் நான் பேசவே மாட்டேன். அதனால இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்றேன். இதுக்கப்புறம் வந்து நீங்க என்ன கமாண்ட் குடுத்தாலும் அத வந்து அந்த நேரத்துல நான் பேசிட்டு நான் போயிருவேன். அ அதனால வந்து நீங்க யாரையும் பேசும்பொழுது உங்களால நீங்க கரெக்ட்டா இருக்கீங்களா? அப்படிங்கிறத வந்து நீங்க பேசி அடுத்தவங்களுக்கு நீங்க பேசுங்க. கடவுளே! யூடியூப் நடத்துனா பேடு கமாண்ட் வரதான் செய்யும். அண்ணா வருது, வருது. இளவரசன் அண்ணா வரதான் செய்யுது. இல்லன்னு நான் சொல்லல. யுவன் சங்கர் காலை வணக்கம். வாங்க, வாங்க, வாங்க. அண்ணா பேடு கமாண்ட் வரதான் செய்யுது. இல்லன்னு சொல்லவே இல்லை அண்ணா. ஏன் அப்படின்னா, இது வந்து எனக்கு இதுல வரல. உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? மனசு கோ காலை வணக்கம் சகோதரி, காலை வணக்கம். அந்த மாரி கமாண்ட் போட்டா அத பத்தி யோசிக்க வேண்டாம். அத பத்தி நான் யோசிக்கவே இல்லண்ணா. நான் வந்து எதுக்காக நான் அத வந்து பேச வந்தேன் அப்படின்னா, சகோதரி காலை வணக்கம். நெய்வேலி மணிகண்டன் வாங்க, வாங்க. எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? நீங்க முன்னாடி லைவுக்கு என்னோட லைவுக்கு வந்திருக்கீங்களோ? அந்த மாரி எனக்கு தெரியுது. வந்து பேடு கமாண்ட் வந்து நீங்க எல்லாருக்குமே போட தான் செய்றீங்க. எனக்கு இப்ப வந்து பதினாறாயிரம் பது பதினேழாயிரம் பேர்கிட்ட வரப்போறாங்க. நீங்க வந்து பேடு கமாண்ட் நீங்க எவ்வளவோ நீங்க பேசியிருக்கீங்க. இல்லன்னுலாம் சொல்லல. சரி, சரி, சரி. நெய்வேலியில் இருந்து உங்கள் நெய்வேலி மணிகண்டன். ஓகே, ஓகே. ரொம்ப நன்றிப்பா, நன்றிப்பா. வாங்க. நீங்க பேசுங்க. அது உங்களோட கடமை. திட்டு வாங்குறது எங்களோட கடமை. தோணுனதெல்லாம் பேசலப்பா. தோணுனதெல்லாம் தான் பேசல. ஆ சரி, சரி. ரொம்ப நன்றி, நன்றி. தோணுதுல தான் பேசல. தோணுறத வந்து நம்ம எப்படி பேச போறோம்? எதுவுமே இல்லாத ஒரு கதைய வந்து நம்ம உருவாக்கி பேச போறது கிடையாது. <laughs> எதையுமே ஒரு கதை வந்து இல்லாம நம்ம வந்து உருவாக்கி யாருமே பேச மாட்டாங்க. ஏதாவது ஒரு கதை இருக்கும். அத ஒரு ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும். அத வச்சு தான் நம்ம பேசவே ஆரம்பிப்போம். அந்த மாரி இருந்துச்சு. எதுக்கு அப்டின்னா வந்து இதுல வந்து இதுல வந்து பேட் கமெண்ட் போட்டா நான் டெலீட் பண்ணி விடுவேன். இல்லன்னா ஹைட் பண்ணி விட்டுட்டு போவேன். அத பத்தி பிரச்சனை கிடையாது. நான் வந்து பேச வந்ததே வேற விஷயம். அத பேச விடாம வந்து ரெண்டு, மூணு பேர் ஊடையில வந்து நீங்கள் எப்படி சண்டை போடுற மாதிரி பேசிட்டாங்க. வந்து நீங்கள் எப்படி பெற்றவங்கள பேசுவீங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. நான் பேச வந்த விஷயமே வேற. எப்படி என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, என் வீட்டுக்காரர் வேலை பார்த்துட்டு தோட்டத்தில் கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு மண்ணோட வந்து நின்னார். அப்போ வந்து நான் விவசாயத்தை பற்றி அந்த வீடியோ வந்து நான் பேசி போட்டிருந்தேன். அதுக்கு வந்து எல்லாரும் சீ கேவலம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதை வச்சு நான் பேச வந்தேன். ஏன் நீங்கள் வந்து அந்த சீ கேவலம்னு சொல்கிறீங்களா? அப்போ நீங்கள் சோறு அரிசி இந்த கஷ்டப்படுற விவசாயம்லாம் இந்த மாதிரி கஷ்டப்பட்டாதான் நீங்கள் சோறு திங்கிறீங்கன்னா அதை பற்றி அந்த டாப்பிக்கை பற்றி நான் பேச வந்தேன். அதுக்குள்ளேயும் பார்த்தா அது எப்படி எப்படியோ போய் எப்படி எப்படியோ மாறிடுச்சு. ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? ஹாய் அக்கா சொல்லியிருக்கீங்க. ஹாய் ஹாய் எல்லாருக்குமே காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி சரிப்பா சரிப்பா. பாய் ராஜாவா? சரி சரி சரி. இனிமேல் நான் அதை பற்றி பேசவும் தேவையில்ல, உங்ககிட்ட நான் திட்டு வாங்கிக்கவும் தேவையில்ல. என்னோட வேலைகளை நான் பார்க்க போகிறேன். சகோதரி, நல்ல வார்த்தைகள் மட்டும்தான் வரும் என்று நாம் நினைக்கிறது மாதிரி யாரும் இருக்க மாட்டார்கள் சகோதரி. ஆமாண்ணா ஆமாண்ணா, அது உண்மைதாண்ணா. இந்த மாதிரி சில விஷயங்களை புரிய வைக்க போதுறப்ப நம்ம கூட இருக்கிறவங்கள திடீர்னு நம்மளை பற்றி தப்பாக புரிஞ்சுக்குவாங்க. நம்மளை வந்து நல்லா பேசிக்கிட்டு இருப்பாங்க, நல்லா பழகுவாங்க. சில விஷயங்களை அவங்களுக்கு புரிய வைக்க போகிற இடத்துல வந்து நம்மளே அந்த இடத்துல கெட்ட பிள்ளையா ஆயிரும். அந்த மாதிரி தான் இந்த இடத்துல இன்னைக்கு வந்து நான் ஏதோ வேற ஏதோ பேச வந்தேன். பேச வந்துட்டு கடைசியில் பார்த்தா அது எப்படியோ மாறி போச்சு. <laughs> சரி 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 சரி. அப்பு பிரியர், அனைத்து அளவுக்கு அதிகமாக அன்பை பிறரிடமிருந்து பெறுவதும் கூடாது, பிறருக்கு கொடுக்கவும் கூடாது. இரண்டுமே வேதனையை தரும். அது உண்மை உண்மை உண்மை.